வணக்கம். ஜேம்ஸ் தேர்பர் எழுதிய ஆவி நுழைந்த அந்த இரவு, the night the ghost got in அப்படிங்கிற கதையை பார்க்க போகிறோம். இது ஜேம்ஸ் அவரோட வாயாலேயே சொல்கிறாரு. அவருக்கு நடந்த நிகழ்வை அவர் சொல்கிறாரு. 1915வது வருஷம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி எங்கள் வீடு ஒரு அல்லோகலப்பட்டு போச்சுது. என்னன்னாக்கும் ஒரு தப்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது தான். நான் பாட்டில் போயிருந்துருக்கலாம், அந்த பக்கம் ஏதோ ஒரு நடக்கிற சத்தத்தை கேட்டுட்டு. ஆனால் நான் போகாமல் விட்டதான் பெரிய தப்பாகி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அம்மா அவங்க ஷூ எடுத்துக்கிட்டு எங்கள் வீட்டு கண்ணாடி ஜன்னல் வழியாக எரிஞ்சு அடுத்த வீட்டு கண்ணாடி ஜன்னல் வழியாக உள்ளார போச்சு. எங்கள் தாத்தா வந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்த போலீஸ் மேனை வந்துட்டு சுட்டு விட்டார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா, நான் ஏதோ ஒரு காலடி சத்தம் கேட்டுதே, அதை நான் கேட்காம போயிருந்துருக்கணும், கேட்காம விட்டது தப்பு. அதுக்கு மேலே முடிவு பண்ணேன், இனிமேல் இந்த காலடி சத்தத்தையே கேட்கறதில்ல அப்படின்னு. இதெல்லாம் என்றைக்கு நடந்தது அப்படின்னாக்கா அந்த நைதி சொல்லிட்டோம். அன்னைக்கு இரவு 1.25 மணி நேரத்துக்கு நடந்தது. இவர் ஜேம்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, நான் குளிச்சுட்டு வந்தேன். நான் குளிச்சுட்டு வந்துட்டு டவலோடு நின்றுட்டுருக்கிறேன். அப்போ எனக்கு சத்தம் கேட்டது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள்லாம் மேலே இருக்கிறோம். மேலே இருக்கிற ரூமில் ஒரு ரூமில் அம்மா இருக்காங்க, இன்னொரு ரூமில் என் ஃப்ரெண்டு என் தம்பி வந்துட்டு ஹெர்மன் இருக்கான், இன்னொன்றில் வந்துட்டு நான் இருக்கேன். மேலே அட்டிக்கு இருக்கு இல்லையா, மச்சுன்னு சொல்ல முடியாது, அந்த மாடியில் வந்துக்கிட்டு எங்கள் தாத்தா இருக்கிறாரு. அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு நான் வந்து துண்டை கட்டிட்டு வந்தோன்னே அங்கே பார்த்தீங்கன்னாக்கா யாரோ கீழே இதெல்லாம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் டைனிங் டேபிளை சுற்றி யாரோ நடந்துக்கிட்டு இருக்க மாதிரி கேட்டது. நான் முதல்ல பார்த்தேன். அப்புறம் வந்துட்டு அந்த பாத்ரூம் லைட்டில் பார்த்தாக்கா அங்கே யாரோ நடக்கிறது அப்படிங்க தெரிஞ்சுது. பிளேட்லாம் ஷைனிங்காக தெரியுது. ஆனால் என்னடா அப்படின்னு தெரியலை அப்படின்னு நான் பார்த்தேன் நான். ஆனால் அது திரும்ப திரும்ப நடக்குது, நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். நான் அப்புறம் நினச்சேன், ஒருவேளை எங்கள் அப்பா ஊருக்கு போயிருந்தார், என் பிரதர் ராயும் போயிருந்தான், ஸோ ரெண்டு பேர் வந்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் தோணுச்சு எனக்கு, ஓ கொள்ளைக்காரங்க கொள்ளையடிக்க வந்திருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு தோணலை, அது வந்து ஆவியாக இருக்கும் அப்படின்னு தோணலை அப்படிங்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சவுண்டை கேட்டோன்னா நான் ரூம்குள்ளே போனேன். ஹெர்மன் ரூமில் போயிட்டு தம்பி அனுப்பி அப்படின்னு சத்தம் போட்டு அப்படின்னா ஆ அப்படின்னு சத்தம் போட்டான். இல்லை இல்லை ஒன்றும் சத்தம் போடாத, நம்ம வீட்டுக்குள்ளே என்னமோ சத்தம் கேட்குது அப்படிங்கிறான். எதை சத்தம் இருக்குது என்னன்னு தெரியல கீழே அப்படின்னு ஒன்று. அவன் உடனே என்னடா பண்ணுறது அப்படின்னு முழிக்க ரெண்டு பேர் வெளியே வந்து பார்க்குறாங்க. ஹெர்மன் வந்துட்டு பார்க்குறான். பார்த்தாக்க ரொம்ப பயந்து போய் பார்க்குறான். நான் ரூம்குள்ளே போயிடுறேங்கிறான். இவனை பார்க்குறான். இவனை பார்த்தா என்னடா இவன் துண்டை மட்டும் கட்டி நிற்கிறான் நடராத்திரியில் அப்படின்னு பார்க்குறான். பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு பயந்து போயிட்டான். ஏதோ ஒன்று சரியில்லை அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவன் ரூமுக்குள்ளே ஓடினான். இல்லைன்னு புடுத்து நிறுத்தினேன். ஆனால் பார்த்தீங்கன்னாக்க திரும்பி யாரோ மேலே கடகடன்னு ஒடியாடுறது வந்து தோணுச்சு. ஆனால் வெளியே யாரும் வரலை. உடனே வந்துட்டு நான் ஓடி கதவை சாத்தினேன். அவன் தம்பியும் கதவை சாத்திட்டான். ஆனால் அதை பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டாங்க. எங்கள் அம்மா வந்து என்ன சத்தம் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோம். ஏதோ சத்தம் கேட்குதே கீழே அப்படின்னு ஒன்று. உடனே அவங்க டக்குன்னு ஓ கொள்ளைக்காரங்க வந்துட்டாங்களா அப்படின்னு. ஏய் இப்படின்னு உடனே இவன் வந்து நான் சரி ரெண்டு பேர் இருக்காங்கிறதுல நான் வந்து ஜேம்ஸ் என்ன பண்ணேன், நான் போய் கீழே போய் பார்க்கலான்னு பார்த்தேன். யாரும் போகாதீங்கன்னு எங்கள் அம்மா இருந்துட்டு, எங்கள் அம்மா டக்குன்னு என்ன பண்ணாங்கனாக்கா தான் காலில் இருக்கிற ஒரு ஷூ எடுத்து அப்படியே வந்துட்டு கண்ணாடி ஜன்னல் வழியாக விட்டு அவங்க பெட்ரூம் கண்ணாடி ஜன்னலை விட்டு எரிஞ்சாங்க. எரிஞ்சாக்கும் பக்கத்து வீட்டு கண்ணாடி ஜன்னலில் போய் உடஞ்சிச்சு. அந்த வீட்டில் யார் இருக்காங்க, மிஸ்டர் போர்ட்வெல்லாம் அவரோட ஒய்ஃப் இருந்தாங்க.
அந்த கண்ணாடி உடஞ்ச உடனே ஐயோ இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போர்டோட ஒய்ஃப் வந்துக்கிட்டு பேசாமல் நம்ம ஊருக்கே போயிடலாம், பியோரியாவுக்கே போயிடலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் அதுங்காட்டி அம்மா வந்துக்கிட்டு பர்க்லஸ் கொள்ளக்காரங்க அப்படின்னு ஒன்று முதல்ல வந்துட்டு அவர் நினச்சிக்கிட்டார் அவங்க வீட்டில் கொள்ளக்காரன் நினச்சிட்டு, அப்புறமா தான் வந்துட்டு ஓஹோ இவங்க வீட்டில் கொள்ளக்காரன் நினச்சிட்டு எங்கள் வீட்டுக்கு நினச்சிக்கிட்டு அவர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி போலீஸை வர சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் உடனே வந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஃபோர்டு செடானில் வந்துட்டு ஃபுல்லாக வராங்க. ஃபோர்டு செடான் காரில், அப்புறம் மோட்டர் சைக்கிளில் 2 பேர் வராங்க. அப்புறம் பெட்ரோல் வேகன் இல்லையா, இந்த ஊர் நகரம் சுற்றி பார்க்குற வேன், அதில் வந்து 8 பேர் வராங்க. அது போக ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்துட்டாங்க. வந்து எல்லாம் வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினா நான் போய் திறக்கலான்னு கீழே போகலான்னு பார்த்தா யாரும் போகக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா அவங்களே கதவை உடச்சிட்டு உள்ளார வந்துட்டாங்க. உள்ளார வந்து எல்லாத்தையும் தேடுறாங்க. தேடி இந்த பக்கம் அந்த பக்கம் தேடிட்டு பார்த்துட்டா ஒன்றும் தெரியல அப்படிங்கிற மாதிரி திரும்போது அப்படியே மேலே வராங்க. மேலே வந்தால் என்னை பார்த்துட்டு யார் யார் நீ அப்படின்னு என்னை கேட்டாங்க. பார்த்துட்டு ஒரு சைஸாக பார்த்தாரு, ஏன்னா துண்டை கட்டிட்டுன்னேன். உடனே நான் இங்கே வசிக்க இங்கே தான் வாழ்கிறேன் நான் அப்படின்னு சொன்னேன் நான். உடனே ஏன் ரொம்ப சூடாக இருக்கா உனக்கு அப்படின்னு, ஏன்னா ரொம்ப கோல்டாக இருக்குது. அப்புறம் தான் தோணுச்சு ஓடியில் போய் உள்ளார போய் இருக்கிற டவுசரை இருக்கிற சட்டையை எடுத்து போட்டு வந்தேன். போட்டு வெளியே தான் இன்னொருத்தர் வந்து கேட்டார், என்னப்பா யார் நீ அப்படின்னு. நான் தான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு ஒன்று. என்னப்பா யாருமே இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலையே, ஒன்றும் இல்லை, ஒன்றும் யாரோ வந்துட்டு போயிட்டாங்களா, ஆனால் கதவு பூட்டி இருக்குது, ஜன்னல் பூட்டி இருக்குது, எல்லாமே ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அப்புறம் வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் இந்த பக்கம் அந்த பக்கம் எடுத்து போட்டு இப்போ ஒரு டசன் போலீஸ்மேன் இந்த பக்கம் லைட்டு அந்த பக்கம் லைட்டு, நமக்கு தெரியுமே, எல்லாத்தையும் ஷெல்ஃப்ஸை தூக்கி போட்டாங்க, புக்கெல்லாம் தூக்கி கீழே போட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னடா அது ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அங்கே ஒரு சித்தர் இருந்தது. அதை பார்த்தோன்னே இது என்னடா அது அப்படின்னா, இதில் என் அண்ணனுக்கு ப்ரைஸ் வந்தது, அதில் தான் எங்கள் அவங்க வளர்க்குற பெட் கினி பெக்கு படுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தூக்கி அவங்க மேலே வச்சுட்டாங்க. அப்புறம் ஒன்றுமே தெரியலையே, இந்த பயலை பார்த்தா அந்த பையன் பார்த்து துணி இல்லாமல் தெரியிறேன், அந்த அம்மா வந்துக்கிட்டு இவர் ஒரு ஹிஸ்டரிக்கலாக வந்து கிறுக்கி மாதிரி சத்தம் போட்டுட்டு இருக்குது, என்னன்னு தெரியலையேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா மேலே ஏதோ சத்தம் கேட்குது கிராண்ட் ஃபாதர் ரூம்லேருந்து. உடனே இவங்கெல்லாம் மேலே என்ன மேலே ஓடுறாங்க. ஓடுனா அங்கே அவங்க தாத்தா இருக்கிறாரு. தாத்தா வந்துக்கிட்டு பார்த்தோன்னே பயந்துட்டார். ஏன்னாக்கா அவர் வந்துக்கிட்டு இன்னும் அந்த ஒரு நினைவு தப்பிய நிலைமையில் வயசானதில் அவர் வந்து இன்னும் மிலிட்ரியில் இருக்க மாதிரி நினச்சிட்டு ஜென்ரல் மீடோட மிலிட்ரியிலேருந்து கொஞ்சம் பேர் விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க, இந்த ஸ்டோன்வெல் ஜாக்சன் பார்த்து பயந்துட்டு ஓடி போயிட்டாங்க, அதனால கைவிட்டு ஓடி போனவங்க தான் இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெளியே வந்து பார்த்தோன்னே இவர் உடனே சத்தம் போகிறாருங்கெல்லாம் அவங்கள பார்த்தோன்னே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கே, போய் திரும்ப போய் போரிட மாட்டீங்களா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சவுண்டை கொடுக்குறாரு. எல்லாம் கவர்ட்ஸ், நீங்களாம் கவர்லி டாக்ஸ், வாங்க வழியில் நின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ்காரன் மண்டையில் போடுறாரு. மண்டையில் போட்டு அந்த சிதரில் இருந்த கன் எடுத்துட்டு டமால் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் போய் வரிசையில் நிற்கிறீங்களா உடனே உடம்பு ரூமே புகையாகி போயிடுச்சு. புகையாக போனோன்னே எல்லாரும் கிளம்பி போலீஸோர் எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அந்த ஒரு மனுஷனுக்கு குண்டு வேறப்பட்டு போச்சு. கீழே வந்துட்டு அவர் வந்துட்டு கட்டு போட்டுட்டார். கட்டு போட்டுட்டு என்ன தாண்டா நடக்குது மேலே அப்படின்னு கேட்குறாங்க காப்ஸ் வந்துட்டு. உடனே அவர் சார் உங்களையெல்லாம் வந்துட்டு அந்த இப்போ சண்டை போடாமல் பயந்துட்டு ஓடி போன கோழைங்க நினச்சிட்டாரு, அதனால தான் போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓ என்ன தாண்டா இங்கே நடக்குது அப்படின்னு திரும்ப வந்துட்டு இங்கே இப்போ சொல்கிறான் மெதுவாக. நான் சொன்னேன், நான் இல்லைங்க இங்கே பர்க்லஸ்லாம் ஒரு கோஸ்ட்டு தான் வந்தது, ஆவிகள் தான் வந்ததுன்னு சொன்னேன். என்னது ஆவியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எல்லாம் தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்துட்டு ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் அவர்கிட்ட போய் அந்த கிராண்ட் ஃபாதர் சுட்டு பண்ண என்னாச்சு அவருக்கு அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. உடனே அவரை தாத்தா சுட்டு போட்டார் அப்படின்னா ஐயோ அப்படின்னா சரி நான் போய் அந்த தாத்தாவோட கன்னை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறார் போலீஸ். ஐயோ வேண்டாம், அவர் திரும்ப சுட்டு போடுவார், நானே நாளை கொண்டாந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன் உங்கள்கிட்ட அப்படின்னு நான் சொன்னேன். நான் சொன்ன பிறகு வந்துட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்க போன பிறகு காலையில் தாத்தா வந்தார். ஆனால் தாத்தா வந்து எதுவுமே நடக்காத மாதிரி வந்து ஜோக் அடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். ஓஹோ, நடத்துறதுனா மறந்து போச்சு அளவு தெரியல அப்படின்னு நினச்சாங்க. அவர் என்னடா நடந்துச்சு நேற்றுக்கு ராத்திரி, எல்லாம் ஒரே போலீஸ்காரெல்லாம் சுற்றிட்டு தெரிஞ்சாங்க அப்படிங்கிறாரு அப்படின்னு இவங்கெல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னு. வாழ்க்கையில் தாத்தா சாப்பிட்ட கதை இந்த கதை.